வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பல பேரோட ஒரு கொஷின் வந்து எப்போ பிக் பாஸ் கொண்டாட்டம், பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்றத விட அர்ச்சனா அவர்களுடைய பிக் பாஸ் கொண்டாட்டம். ஏன்னா இந்த சீசன்ல பல மக்கள் இந்த பிக் பாஸ் செவன் தமிழை பார்த்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். அது வந்து அவங்களுக்கு ஃபினாலேல கிடைச்ச அந்த பத்தொன்பது கோடி ஓட் இது வரைக்கும் சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல இப்படி ஓட் வந்து யாருக்குமே கிடைக்கல. பல சாதனைகள் பல சாதனைகள் முறியடிக்கப்பட்டது, பல சாதனைகள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு அதை வந்து ஒஃபிஷியலாக பிக் பாஸ் டீமும் சரி விஜய் டெலிவிஷனும் சரி ஒஃபிஷியலாகவே ஃபினாலேல வந்து சொல்லியிருப்பார்கள். ஸோ இப்படிப்பட்ட நாயகி தான் இந்த ஷோவோட கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு நபர். அதனால பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்றத விட அர்ச்சனாவின் பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அது எப்போ அப்படி என்பதான் பல பேரோட கேள்வி. அது தொடர்பான ஒரு சில அப்டேட், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து சமீபத்தில் மக்களை குறை சொல்ற விதமா ஒரு வீடியோ சொல்லியிருக்காங்க. தளபதி அவர்களே அவர் சொல்லித்தான் இந்த அரசியலுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு. அப்ப மக்கள் வந்து சில கேள்விகளை கமல்ஹாசன் அவர்களிடம் கேட்குறாங்க. ஏன்னா அவர் மக்களை குறை சொல்லிக்குள்ள மக்கள் திரும்ப சொல்லணும் இல்லை, சரிங்களா? எல்லாம் சரிசமமா இருக்கணும் இல்லை. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, ஸோ அது எல்லாத்துக்கும் முதல் ஒரே ஒரு விடயம், ஒரு பிக் பாஸ் சீசன் முடிஞ்சுது அப்படின்னா நடுவில் இந்த பிபி அல்டிமேட்டு அப்படியான விடயங்கள் வரல அப்படின்னா அடுத்த சீசன் ஆரம்பிப்பது வரைக்கும், அதாவது அக்டோபர் அடுத்த சீசன் எயிட் ஆரம்பிக்குது அப்படின்னா அதோட ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல வரும். ஸோ அந்த செப்டம்பர் வரைக்குமே சீசன் செவன் சீசன் செவன் கண்டஸ்டன்ஸோட அப்டேட் அதை பற்றிய டாக் தான் வந்து போகும். ஸோ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுற சேனல்ஸ் நானும் சரி என்னை போல பல சகோதரர்களும் சரி அதை பற்றி தான் வந்து பேசுவாங்க. அதற்காகத்தான் பல சகோதர சகோதரிகள் நம்மளுடைய சேனலையே வந்து இருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த எதுக்குப்பா பிக் பாஸ் முடிஞ்சிதுப்பா அதை பற்றி பேசாதீங்கப்பா அப்படின்னு சிலதுகள் வரும். அதுல பலது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி கேங்கோட ரசிகர்கள், அடிமைகள் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை ஃபேக் ஐடிகள். ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த பிக் பாஸ் செவனோட டாக் இருக்க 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 அவங்களுக்கு, ஏன்னா நம்ம நல்லது பண்ணியிருந்தோம்னா நம்ம அதை பற்றி பேசிக்குள்ள நமக்கு எந்த பயமுமே இருக்காது. ஏன்னா அது நமக்கு பாசிட்டிவிட்டியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கெட்டது பண்ணி போட்டுட்டு இருந்தோம்னா எப்படா இந்த டாக் வந்து முடியும், இன்னும் பேசிக்கொண்டு இருக்கானுங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணும், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் செவனோட டாக் இருக்கிற வரைக்கும் அந்த புள்ளி கேங்குக்கு வந்து ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான். ஸோ அதனாலேயே அந்த கூட்டம் அந்த கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஃபேக் ஐடிகள் வந்து நான் வந்து பிரதீப்போட ஃபேனு, நான் வந்து அர்ச்சனாவோட ஃபேனு, எதுக்குப்பா பிக் பாஸ் செவனோட செவனோட டாக்கு அது முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு வந்து நம்ம வீடியோக்களையும் சரி, நம்மளை போல் ரிவ்யூ பண்ற பல சகோதரர்களோட வீடியோக்களையும் சரி கமெண்ட் பண்ணுவார்கள். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம பண்றது என்ன அப்படின்னா பிளாக்கு தான், சரிங்களா? நெகட்டிவிட்டி, ஃபேக் பீப்புள், அவங்களுக்கு நம்ம லைஃப்லையும் சரி சோஷியல் மீடியாலையும் சரி இடமே இல்லை, சரிங்களா? ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பிக் பாஸ் கொண்டாட்டம். ஸோ நமக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்களின்படி ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன் மார்ச் மாத இறுதி அல்லது மார்ச் மாத மூணாவது வீக், சரிங்களா? அதில் தான் டெலிகாஸ்ட் வந்து மோஸ்ட்லி வந்து பண்ணுவார்கள் அப்படின்னு. ஸோ இந்த வீக் வந்து ஒரு டேட் ஒன்று இருந்துச்சு ஷூட்டிங் இவிபி ஃபிலிம் சிட்டியில். பட் அது பெரும்பாலும் நடக்குமா நடக்காதா நடக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பிப்ரவரி எண்டு இல்லை அப்படின்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு ஷூட்டிங் வேலைகள் நடைபெறும் அப்படின்னும். So March first week shooting நடக்குமா நடக்கும் பட்சத்தில் இப்போ மார்ச் மாதம் கடைசி வீக், நாலாவது வீக் அல்லது மூணாவது வீக் அப்படி டெலிகாஸ்ட் வந்து பண்ணப்படுவார்கள். ஸோ எப்படி இருந்தாலும் பிக் பாஸ் செவன் தமிழோட கொண்டாட்டம், பிக் பாஸ் கொண்டாட்டம் மார்ச் மாதம் first week, second week, third அல்லது ஃபோர்த் வீக்கு இதில் தான் நடக்கும், சரிங்களா? அது கங்கால போகாது. சரி, ஏன் இவ்வளவு தூரம் பிக் பாஸ் கொண்டாட்டம் பின்னுக்கு போகுது அப்படின்னா பேட்ச் ஒர்க், டேமேஜ் கண்ட்ரோல் அதெல்லாம் வந்து பண்ணணும் இல்லை. ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சா கிட்டத்தட்ட எழுபது வீதம் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்குள்ள போன நபர்கள் வந்து அவர் ஒரு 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 இப்போ என்ன அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணா தான் அவங்களுக்கு அடுத்த கட்டம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கிற வேண்டப்பட்ட நபர்கள், இப்போ கமல்ஹாசன் சார், கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் அந்த மாயாவோட ஃப்ரெண்டு, அது பிக் பாஸ் டீமுக்குள்ளே பெரிய பதவியில் இருக்கிற ஒருத்தங்க. ஸோ அப்போ அப்படியான நபர்களுக்கு வந்து தங்களை நபர்களை கா காப்பாற்றணும்ல. ஸோ அப்போ இப்போ இப்போ அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் நடக்க முதல் இப்போ ஃபேக் ஐடியல் வந்து இப்போ மாயா வல்லவர் நல்லவர் என்று புகழ்றது, யாருமே இல்லாத டீ கடையில் அந்த டீ டீ போடுவாங்கல்ல, அதே போல் யாருமே இல்லாத இடத்துல வந்து ட்விட்டரில் ஸ்பேஸ் நடத்துறது, சொல்லி வச்ச மாதிரி ஒரு ஐம்பது பேர் கொண்டு வந்து போட்டு மாயா நல்லவர் வல்லவர் அப்படின்னு ஒரு எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரியான விடயங்களை பண்ணுறது. ஆ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸ் மீட் அப்படின்ற மாதிரி இப்போ ரவீனால நடத்தி கொண்டிருக்காங்க அப்படின்னு பண்ணுறது, இல்லை அப்படின்னா இன்டர்வியூக்களை கொடுக்குறது, நான் ஒரு நாளைக்கு நாலஞ்சு இன்டர்வியூக்களை கொடுக்குறது அப்படின்னு இந்த பேட்ச் ஒர்க் வந்து நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? ஏன்னா பிக் பாஸ் கொண்டாட முடியக்குள்ள எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டு எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு காமிக்கணும் இல்லை, அதுக்காகவே இது வந்து பின்னுக்கு போயிருக்கு. அதே நேரத்தில் இப்போ பிக் பாஸ்ல நடக்கக்குள்ள ஏமாத்தின மாதிரி அங்கே இப்போ மக்களை இப்போ உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை ஏமாற்ற முடியாது. உதாரணத்துக்கு இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள், விஷ்ணு அவர்கள், அப்புறம் வந்து தினேஷ் அவர்கள், மணி அவர்கள், ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரையுமே வந்து எப்படின்னா மாயா நல்லவங்க, பூர்ணிமா நல்லவங்க அப்படின்னு கோஸ்ட் உட்பட பிக் பாஸ் டீமே வந்து பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணார்கள். ஆனால் இப்போ வெளியில வந்தோடனே எல்லாருக்குமே உண்மைகள் தெரியும். அப்போ அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னு வரைக்குள்ள இப்போ விசித்ரா கூட வந்து பாத்தீங்கன்னா அண்டா காக்கசம் அப்படின்னு ஒரு ஷோக்கு போய் பெரிய பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் கவனத்தில் வச்சு சமாளிக்கிறதுக்கு ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதணும் இல்லை. இப்போ மாயாவை புகழ்றதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட், பூர்ணிமாவை புகழ்றதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட், இந்த நிக்ஷனை புகழ்றதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் சரிங்களா? ஸோ அப்போ வெளியில ஃபுல்லாக நெகட்டிவிட்டி, யாருமே மதிக்கிறானுங்க இல்லை. அப்போ இங்கே பி டீம் என்று இருக்கின்ற தினேஷ், மணி, அப்புறம் விஷ்ணு, இவங்களுக்கெல்லாம் இந்த கூட்டத்தை பற்றியே தெரியும். ஸோ அப்போ அதை அந்த அந்த பேட்ச் ஒர்க் இது இதுக்காகவே இந்த வாட்டி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பிக் பாஸோட ஒரு கொண்டாட்டம் வந்து பின்னுக்கு போயிருக்கு. சரிங்களா? இதுதான் மெயின் ரீசன்மா. சரிங்களா? ஓகே, இது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பிக் பாஸ் கொண்டாட்டம் தொடர்பாக எனக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்தது நம்ம கமல்ஹாசன் அவர்கள், பேரே மாறி போயிட்டு மாயாவால. ஓகே சரி, கமல்ஹாசன் அவர்கள் அவர் வந்து ஒரு வீடியோ இப்போ ரீசெண்ட் வீடியோவில் சொல்லியிருக்காரு என்னன்னா, வழக்கம் போல மக்களை குறை சொல்றாரு. ஏன்னா நீங்க ஓட் போட சொன்னாலும் நீங்க ஓட் போட மாட்டீங்க, பாதி பேர் ஓட் போடுறது இல்லை, ஃபோர்ட்டி பர்சன்ட் பேர் ஓட் போடுறது இல்லை, அப்புறம் எப்படி நல்ல ரிசல்ட் வரும்? அப்புறம் வந்து தளபதி விஜயண்ணா அவர்களே வந்து நான் சொல்லித்தான் அரசியலுக்குள்ள ஃபுல் டைமுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு தளபதி அவர்களுக்கு எப்பப்ப என்னென்ன பண்ணணும் அவருக்கு தெரியும். சரிங்களா? அதனாலதான் அவர் மக்களால் தளபதி அப்படின்னு அழைக்கப்படுகின்றாரு. சரியா? ஸோ அவர் வந்து யாரு சரி விடுங்க, அது மக்களுக்கும் தெரியும், தளபதி ரசிகர்களுக்கும் தெரியும், தளபதி எப்பயுமே அவர் சுயமா முடிவெடுப்பார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துலயே அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு முடிவில் தான் இருந்தார். அதனால தான் அவருடைய அந்த ஒரு ரசிகர்கள் மன்றத்தை மக்களுக்காக சேவை செய்யணும்னு அந்த கொடியை கூட அவர் வந்து மாற்றினார். சரிங்களா? ஸோ கமல்ஹாசன் சார் அவர்கள் காசா பணமா அடிச்சு விட்டாரு வேற மாதிரி. சரி, அடுத்தது வந்து மக்களை குறை சொல்றாரு, நீங்க ஓட் போட்டா தானே ஓட் போட்டா தானேன்னு. ஐயா கமல்ஹாசன் ஐயா, ஆ எத்தனை கோடி பேர் வந்து பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ரியாலிட்டி டிவி ஷோல பிரதீப் அப்படின்ற ஒரு ஏழைக்காக குரல் கொடுத்தார்கள், ஆ ஓட் போட்டார்கள். மக்கள் மத்தியில நம்பர் ஒன்னா இருந்த பிரதீப் அவர்கள் எத்தனை பேர் குறும்படம் போட்டார்கள். அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் தேவையே இல்லை, மக்களோட பேச்சையே கருத்திலேயே எடுக்கல, மக்களுக்கு மரியாதையே கொடுக்காம நீங்க மாயாக்கு சேவை செஞ்சீங்க பாருங்க, அந்த அப்பாவியை வெளியில அனுப்பினீங்க பாருங்க. ஆ அதுவும் உமன் சேஃப்டி ஒரு பெரும் ஒரு பாவத்தை ஒரு ஒரு பெரியதொரு கேவலமான ஒரு நாடகத்தை பண்ணி அதை அரங் அரங்கேற்றினீங்க பாருங்க. எல்லாம் மாயாவுக்காக, எல்லாம் புள்ளி கேங்குக்காக, உங்களுடைய ஃபேவரிசம், குரூப்பிசம், நேப்பட்டிசம் கேங்குக்காக பண்ணீங்க பாருங்க. அண்ட் அந்த நவம்பர் நாலுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் எத்தனை கோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் உங்களை டேக் பண்ணி ஏன் இப்படி பண்ணீங்க சார், எதுக்கு இப்படி பண்ணீங்க சார், இங்கே பாருங்க சார் இவங்க பேசி வச்சு பண்றாங்க, பிரதீப் எந்த குற்றமே பண்ணல அப்படின்னு எத்தனை அக்காமார், அம்மாமார், அண்ணாமார், அப்பாமார், தம்பிமார், தங்கைமார் எத்தனை பேர் இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் முகத்தை காமிக்காதவர்கள் கூட முகத்தை காமித்து வீடியோ வந்து போட்டார்கள். பல அம்மாமார்கள் கையெடுத்து கூட கும்பிட்டு இருந்தார்கள் உங்களை டேக் பண்ணி. அத்தனை வீடியோக்களும் சோசியல் மீடியாவில் ப்ரூவா இருக்குது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் பண்ணீங்க?
நவம்பர் பதினொன்று பன்னெண்டு வீக்கெண்ட் எபிசோடு தீர்ப்பு தீர்ப்பு தான், அது நான் கொடுக்கல இவர்கள் கொடுத்தது அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்தவங்களுக்கு என்னடா இது பித்தலாட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் கூட ஒன்று ஒன்று பத்து அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாம மக்கள் அவ்வளோ முட்டாள்கள் நினைச்சு நீங்க பண்ணீங்க. இப்ப அப்படி ஒரு தில்லாலங்கடி வேலையை பண்ணி போட்டு இப்ப இப்படி சொல்றீங்க நீங்கள் ஓட்ட போடுங்கன்னு. மக்கள் முட்டாள்கள் இல்லை கமல்ஹாசன் அவர்களே. ஸோ ரிசல்ட் வரைக்குள்ள தெரியும், <laughs> சரிங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் இப்படியான தில்லாலங்கடி வேலைகளை பித்தலாட்டங்களை பண்ணி போட்ட சில பேர் கமரா அதே கமராக்கு முன்னுக்கு வந்து மக்கள் மீதே குறைகளை சொல்றாங்க பாருங்க. இதான் மக்களை நெஞ்சு பொறுக்குது இல்லை, சரிங்களா? மக்களை இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அந்த டைம் வரைக்கும் நம்ம நிறைய பேசுவோம், சரிங்களா? ஸோ ஓகே, நன்றி.